எங்குமே நிம்மதி இல்லை என்று புலம்புவோர்களே, நிம்மதி உண்மையில் எங்கே இருக்கிறது தெரியுமா? இப்படிதான் ஒரு முனிவரிடத்திலே ஒரு பெரிய செல்வந்தர் கேட்கிறார், எனக்கு நிம்மதி வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு முனிவர் சொல்லுகிறார், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அத்துணை செல்வங்களையும் ஒரு துணியிலே கட்டிக்கொண்டு என் காலடியில் போட்டுவிடு என்று. அந்த செல்வந்தரும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அத்துணை செல்வங்களையுமே ஒரு துணியில் கட்டிக்கொண்டு முனிவரின் காலடியில் போட்டு விடுகிறார். முனிவரோ அந்த செல்வத்தை எடுத்துக்கொண்டு ஒரே ஓட்டமாக சந்து பொந்தெல்லாம் ஓடுகிறார். இந்த செல்வந்தனும் ஏதும் அறியாமல் அவன் பின்னே ஓடுகிறார். இறுதியிலே முனிவர் தொடங்கிய இடத்திற்கே வருகிறார். அந்த செல்வந்தனும் வருகிறார். இதோ பிடி உன்னுடைய செல்வம் என்று முனிவர் அந்த செல்வந்தரிடத்திலே கொடுக்கிறார். அவருக்கு அலாதிய ஆனந்தம். அப்பொழுதுதான் அந்த முனிவர் சொல்லுகிறார், இந்த செல்வம் முன்பும் உன்னிடத்தில் தான் இருந்தது, ஆனால் உனக்கு இவ்வளவு பெரிய ஆனந்தமும் இவ்வளவு பெரிய நிம்மதியும் இல்லை. இப்போதும் இந்த செல்வம் உன்னிடத்தில் தான் இருக்கிறது, ஆனால் உன்னுடைய மன நிம்மதியும் உன்னுடைய மன மகிழ்ச்சியும் அலாதியாக இருக்கிறது. ஆக இதிலிருந்து நீ தெரிந்து கொள்வது என்ன தெரியுமா? நிம்மதி வெளியில் எங்கேயும் இல்லை, அது உனக்குள் தான் இருக்கிறது என்று. ஆம், நிச்சயமாக நிம்மதி அங்கே இருக்கிறதா இங்கே இருக்கிறதா என்ற கேள்விக்கு நிம்மதி உனக்குள் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாண்டவர்களும் வனவாசம் போனார்கள், ராமனும் வனவாசம் போனார்கள். வேண்டுபவர்களுக்கு எல்லா வரமும் கொடுக்கும் சிவபெருமானுக்கு கூட இக்கட்டான காலம், நிம்மதியற்ற காலம் ஒன்று இருந்தது. அப்படியாக பார்த்தால் எல்லோருக்குமே ஒரு கட்டத்தில் நிம்மதியற்ற நிலை இருக்கத்தான் செய்கிறது. அந்த நிம்மதியை எப்படி தேட வேண்டும் தெரியுமா? அளந்து பேசி அளந்து வாழ்கிறவனுக்கு ஆசைகள் அதிகபட்சமாக கிடையாது. ஆசைகள் குறைய குறைய அவனிடத்திலே துன்பம் குறைய குறைந்து கொண்டே வரும். இப்படி துன்பம் குறைந்து கொண்டே வந்தால் அவன் வாழ்க்கை கட்டுக்குள் வரும். வாழ்க்கை கட்டுக்குள் வந்துவிட்டால் அவன் மனமும் கட்டுக்குள் அடங்கிவிடும். மனமும் கட்டுக்குள் அடங்கிவிட்டால் துன்பமும் கட்டுக்குள் நின்றுவிடும் என்றுதான் கண்ணதாசன் சொல்லுகிறார். சுருக்கமாக கண்ணதாசன் எப்படி தெரியுமா சொல்லுகிறார்? ஜீரணிக்க தெரிந்தவனுக்கு மலையும் கடுகளவுதான், ஜீரணிக்க தெரியாதவனுக்கு கடுகு கூட மலைதான் என்று முடிக்கிறார்கள். ஆக எல்லாவற்றிற்கும் எது காரணமாக இருக்கிறது என்று சொன்னால் அது மனம்தான். நிம்மதி எங்கே ஒளிந்திருக்கிறது தெரியுமா? இந்த மனம் என்கின்ற தோணியில்தான் நிம்மதி ஒளிந்திருக்கிறது. ஆக மனம் ஒன்றை சரி என்று நினைத்து விட்டால் எல்லாமே சரியாக தெரிகிறது.